அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களை உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் நானே. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
நிகழ்ச்சியில் நாங்கள் அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தென்னாப்பிரிக்காவின் அதிபர் சிரில் ராமபோசா அவர்களை வெள்ளை மாளிகையில் சந்தித்தது. இந்த சந்திப்பு பார்க்கும் பொழுது மீண்டும் ஜெலன்ஸ்கிக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையில் நடைபெற்ற சந்திப்பு போல்தான் அந்த சந்திப்பு அமைந்திருந்ததாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த விடயம் நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் கூட நான் இங்கே சவுத் ஆப்பிரிக்காவில் தான் நானும் வேலை பணிக்காக வந்திருந்தேன். அப்பொழுது இந்த விடயங்களை உன்னிப்பாக அவதானிக்கக்கூடிய என்னுடைய கருத்தை நான் கூறுவதற்கு முன்னதாக அரசர்களை நீங்கள் கூறுங்கள். டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு இடையில் சவுத் ஆப்பிரிக்காவினுடைய அதிபர் சிரில் ராமபோசா அவர்கள் இருவருக்கும் இடையில் நடந்த சம்பவம் எவ்வாறு நீங்கள் அதை அவதானித்தீர்கள்? திட்டமிட்டு தாக்குதல் நடத்தியது போல் உணரக்கூடியதாக இருக்கின்றது. இங்கே இருக்கின்ற வெள்ளை இனத்தைச் சேர்ந்த சவுத் ஆப்பிரிக்கன்ஸ் கூட அதை கூறினார்கள். நீங்கள் எவ்வாறு இதை அவதானிக்கிறீர்கள்?
உண்மைதான். என்ன சொன்னால், அதாவது ஜெலன்ஸ்கியுடன் எவ்வாறு ஒரு மோதல் வெள்ளை ஓவல் அலுவலகத்தில் இடம்பெற்றதோ இது வேர்ஷன் 2 ஆக இடம்பெற்றிருக்கின்றது. தென்னாப்பிரிக்காவுக்கும் மேற்குலகத்துக்கு, அதாவது ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் மேற்குலகத்துக்கும் இடையிலான முறுகல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விஸ்தரித்து கொண்டு வந்திருந்தன. அந்த பிராந்தியத்தை சீனாவும் ரஷ்யாவும் மெல்ல மெல்ல கைப்பற்றி கொண்டு வந்தன. இப்ப பிரான்சில் செனகல் பகுதியில் கூட இப்போது முற்று முழுதாக வெளிநாட்டு படைகளை அவர்கள் வெளியேற்றியிருக்கிறார்கள். சாட்டாக இருக்கலாம், மாலியாக இருக்கலாம், பல்வேறு நாடுகள், நைகராக இருக்கலாம், பல்வேறு நாடுகளில் இந்த மேற்குலக நாடுகள் என்ற படையினரை அவர்கள் வெளியேற்றி இருக்கிறார்கள். தங்க அந்த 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 பிரதேசங்களை தங்கள் நாட்டை தாங்களே கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகின்ற ஒரு முயற்சி. இதன் பின்னணியில் சீனாவும் இருக்கின்றது, ரஷ்யாவும் இருக்கின்றது. ரஷ்யா அந்த நாடுகளுக்கு உணவுப் பொருட்களை, கோதுமையை இலவசமாக கூட வழங்குகிறது. இதே நிலைமையில் தான் தென் ஆப்பிரிக்காவின் அண்மைய போக்குகளை நீங்க பார்க்கலாம். உங்களுக்கு தெரியும், இந்த ஐக்கிய நாடுகள் சபையின் IAC என்று சொல்றது, ICJயில வந்து இந்த வழக்கை போட்டது இஸ்ரேலுக்கு எதிராக அந்த காசா பிரச்சனை தொடர்பாக வழக்கை போட்டது தென்னாப்பிரிக்கா தான் போட்டிருந்தது.
அப்ப தென்னாப்பிரிக்கா அதை போட்டது வந்து இஸ்ரேல் கடுமையாக அதை எதிர்த்திருந்தது. அதே போல தென்னாப்பிரிக்கா வந்து ரஷ்யாவுடனான உறவுகளையும், பிரிக்ஸில் தென்னாப்பிரிக்கா இணைந்திருப்பது, சீனாவுக்கும் தென்னாப்பிரிக்காவுக்குமான உறவுகள், அதாவது ஆப்பிரிக்க பிராந்தியத்தில் மேற்குலகத்தின் செல்வாக்கு இழந்ததின் ஒரு வெளிப்பாடாகத்தான் ட்ரம்பின் சம்பாதனைகள் இடம்பெற்றிருந்தன. அதாவது இன அழிப்பு, வெள்ளையர்களை இன அழிப்பு செய்ததாக கூறுகிறார். உண்மையில் வெள்ளையர்கள் ஆப்பிரிக்க நாட்டுக்கு சொந்தமானவர்கள் இல்லை என்பது தெளிவு. இவர்கள் தான் நெல்சன் மண்டேலாவின் போராட்டம் எல்லாம் தெரியும். இவர்கள் தான் எத்தனையோ ஆண்டு காலம் அந்த அவர்களை அடிமையாக வைத்திருந்த, அடிமையாக அங்கு மட்டும் அடிமையாக நடத்தவில்லை, அடிமையாக தங்கள் நாடுகளுக்கு கொண்டு வந்து, இங்கே கூட கூறுவார்கள், இந்த அண்டர் கிரவுண்டை வெட்டிய கட்டியது கூட அவர்களை வைத்து தோன்றுதான், அதாவது அடிமைகளாக கொண்டு வந்தவர்கள், கப்பல்களில் கொண்டு வந்தவர்கள் சொல்லி இப்போது ஏதோ ஒரு வகையில் இவர்கள் அவர்களுக்கு கொஞ்சம், அதாவது ஆப்பிரிக்க நாட்டவர்களுக்கு ஏனைய நாட்டவர்களுக்கு கொஞ்சம் உரிமைகளை கொடுத்து அவர்களும் ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் தக்க வைத்திருக்கிறார்களே தவிர, ஆனால் முன்னர் மிகப்பெரிய ஒரு இன அழிப்பை செய்தவர்கள் வெள்ளையர்கள். ஆனால் இப்போது ட்ரம்ப் வந்து தென்னாப்பிரிக்கா நிலத்தை பறிப்பதாகவும் காணிகளை அபகரிப்பதாகவும் இனப்படுகொலையை செய்வதாகவும், ஆனால் இனப்படுகொலை என்றால் என்ன என்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கின்றது.
இந்த இடத்தில் நான் உங்கள் கேள்வி ஒன்று நான் கேட்டே தான் ஆக வேண்டும். நான் தொடர்பாக சிந்தித்தேன். கொஞ்ச தொகையான மக்கள் இறந்ததை, அதாவது இவ்வளவு காலமாக வெள்ளை இனத்து மக்கள் இறந்ததை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வீடியோ காட்சியில் சில விடயங்களை காட்டினார். அதை விட பேப்பரில் எடுத்து காட்டியிருந்தார். முதல் அடிப்பதற்கு முன்னரும் அடித்ததற்கு பின்னர் மாதிரி அவர் படங்களை காட்டியிருந்தார். இதில் என்ன வேடிக்கை என்ன என்று சொன்னால், அதை காட்டி ஜெனோசைட் என்று அவர் கூறுகிறார். எனக்கு அதை கேட்டவுடன் அதிர்ச்சி அடைந்து விட்டேன். இப்பொழுது நான் உங்களோடு தொடர்பு கொண்டு பேசுவேன் என்று காத்துக் கொண்டிருந்தேன். சரியாக நீங்கள் இதை கூறிவிட்டீர்கள். உங்களுக்கு தெரியும், 2015ஆம் ஆண்டு 2009 இனப்படுகொலை நடைபெற்ற பொழுது ஜெனோசைட் ஸ்ரீலங்காவில் தமிழ் மக்களுக்கு எதிராக ஜெனோசைட் நடந்த பொழுது ஐக்கிய நாடுகள் சபையை சமர்ப்பிக்கும் பொழுது அங்கே ஜெனோசைட் என்று பதிவு செய்தார்கள். அப்பொழுது சுமந்திரன் அவர்கள் ஜெனோசைட் என்ற சொற்பதத்தை நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்றால் இவர்கள் பிழையாக எங்களை பார்ப்பார்கள், இதனால் நாங்கள் ஒன்று சாதிக்க முடியாது, நாங்கள் போர்க்குற்றம் என்று பதிவு செய்வோம் என்று மாற்றினார் என்று அரசியல் பிரதிநிதிகள் கூறியதை நான் கேட்டிருக்கின்றேன். அந்த விடயங்கள் நாங்கள் உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் பலர் கூறியிருக்கிறார். என்னுடைய கேள்வி என்னவென்றால், கொஞ்ச தொகையான மக்கள் இறந்தவர்களை, வெள்ளை இன சவுத் ஆப்பிரிக்கா இறந்தவர்களை ஜெனோசைடு என்று கூறுகிறார்கள். 1,40,000க்கும் மேற்பட்ட எங்களுடைய மக்களை சுமந்திரன் ஜெனோசைடு இல்லை என்று சொல்லுகிறார். அப்ப சுமந்திரனுக்கும் ஜெனோசைடு என்ற சொற்பதம் புரியவில்லையா? டொனால்ட் ட்ரம்புக்கும் புரியவில்லையா? நீங்கள் தான் எனக்கு ஒரு தெளிவு தர வேண்டும்.
உண்மைதான். ஜெனோசைட் என்ற அந்த சொற்பதமே யூகோஸ்லாவாக்கியாவின் அதிபர்
மிலோசோவிச்.
மிலோசோவிக் இந்த தொடர்பாக அப்பதான் அதை கொண்டு வந்தார்கள். அந்த வரவிலக்கணம் இருவருக்கும் தெரியவில்லை. நீங்கள் சொல்வது சரி, இருவருக்கும் தெரியவில்லை. இருவரும் தங்கள் அரசியலுக்காக பயன்படுத்துகிறார். இப்போ அதுதான் முக்கியம். இப்போது ட்ரம்பை பொறுத்தவரையில் தனது பொருட்களை மீண்டும் தென்னாப்பிரிக்காவுக்கு கொண்டு செல்வதற்கும் தென்னாப்பிரிக்காவில் இருக்கின்ற தங்கத்தையும் வைரத்தையும் எடுப்பதற்குமான ஒரு கருவிதான் அவர் கொண்டு வந்த ஜெனோசைட் என்றது. அதுவரை மிரட்டுகிறார். ஒரு சிறிய குழுவாக இறந்தவர்களை கூட மிரட்டுகிறார். இப்ப யூகோஸ்லாவாக்கியாவில் நீங்கள் பார்க்கலாம், கொசோவாவில் கூட 3000 பேர் இறந்ததைத்தான் ஜெனோசைட் என்று சொல்லி அந்த நாட்டை பிரித்தார்கள். மொண்டோனேக்ரோ, கொசோவோ என்று பிரிந்தது நாடு. அதாவது மேற்குலக நாடுகள் இணைத்தால் ஜெனோசைட்டாயும் மாற்றுவார்கள், போர்க்குற்றமாயும் மாற்றுவார்கள் அவர்களுடைய அரசியல் தேவைக்காக. ஆனால் சுமந்திரன் செய்ததும் அதுதான், தன் அரசியலுக்காக. சுமந்திரன் மட்டும் செய்யவில்லை, இங்குள்ள அமைப்புகள் கூட முந்தி சொல்லி சொன்னார்கள் இனப்படுகொலை என்று சொல்லக்கூடாது என்று சொல்லி, போர்க்குற்றம் என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லி. சரி, போர்க்குற்றம் என்று சொல்லி நீங்கள் என்னத்தை சாதித்தீர்கள்? 16 வருஷம் போர்க்குற்றம். சரி, போர் இனப்படுகொலை என்று சொன்னால் ஒன்று நடவாதாம், போர்க்குற்றம் என்று சொன்னால் நடக்குமா? சரி, போர்க்குற்றம் என்று சொல்லி என்ன செய்தீங்கள்? என்ன செய்தீங்கள் இவ்வளவு நாளும்? அப்ப இப்ப திருப்பி வந்து இனப்படுகொலை என்று நிற்கிறீர்கள். இனி நாளைக்கு எப்படி மாறுவீங்கள் என்று தெரியாது. அதுதான் அந்த பிரச்சனை. என்னவென்று சொன்னா, நீங்கள் ஒரே நிலையில் இல்லுங்கள். நீங்கள் இனப்படுகொலை என்று தொடர்ந்து சொல்ல அவனை சொல்ல வைக்கிறதை விட்டு விட்டு நாங்கள் மாறுவது என்பது, இப்ப சுமந்திரன் மாறுவது சுமந்திரன் தெரியும். என அவர் ஏதோ ஒரு அரசியலுக்காக அல்லது இலங்கை அரசியல் கட்சிகளுக்காக அல்லது தென்னிலங்கை கட்சிகளுக்காக பணியாற்றுபவராகத்தான் அவர் இருக்கிறார். அப்ப அதை நாங்கள் காவ முடியாது. அத ஒருவர் தனிப்பட்டதை நாங்கள் அதை காவ முடியாது. அதுதான் அந்த மிக மிக முக்கியமான பிரச்சனை. இப்ப ட்ரம்ப் சொன்னதும் அதுதான். ட்ரம்ப் சொன்னது இப்ப 10 பேர், இப்ப உங்களுக்கு தெரியும் புச்சா பகுதியில கிட்டத்தட்ட 34-35 பேர் இறந்ததை இனப்படுகொலை என்று கூறி அதை வந்து போர்க்குற்றம் என்றும் கூறி ரஷ்ய அதிபர் மீது பிடிபிராந்த ICC பிறப்பித்திருக்கின்றது. இப்ப மேற்குலக நாடுகளை பொறுத்தவரையில் அவர்கள் தங்கள் வர்த்தக அரசியல் நலன்களுக்காக எதையும் மாற்றுவார்கள், இனப்படுகொலை என்றும் மாற்றுவார்கள். அதே போல்தான் இப்ப சுமந்திரனை போன்ற தமிழ் கட்சிகளாக இருக்கலாம், தமிழ் உறுப்பினர்களாக இருக்கலாம், அரசுக்காக வேலை செய்பவர்கள், ஏனைய நாடுகளுக்காக வேலை செய்பவர்கள், இங்கிருக்கின்ற அமைப்புகளையும் பார்க்கலாம். இனப்படுகொலை என்பதை அவர்கள் மறைப்பதற்குரிய காரணம் அதுதான்.
இங்கே ஜோஹானஸ்பர்கிலும் சரி, கேப் டவுனிலும் சரி, வெள்ளை இனத்து மக்களோடும் கருப்பு இனத்து மக்களோடும் உரையாடும் பொழுது அவர்கள் ஒன்று தெளிவாக விளங்கப்படுத்தினார்கள். சவுத் ஆப்பிரிக்காவில் 40% வேலை இல்லாமல் இருக்கின்றார். அரசாங்கத்தினுடைய உதவி இல்லை. அரசாங்கத்தினுடைய உதவி இல்லை என்று சொன்னால் என்ன நடக்கும்? கிரைம் அதிகரிக்கும். கிரைம் அதிகரிப்பதனால் கடந்த காலத்தில் நீங்கள் ஏற்கனவே கூறியது போல் கடந்த காலத்தில் வெள்ளையர் ஆட்சி எவ்வாறு இருந்ததை இவை எல்லாவற்றையும் வைத்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக அங்காங்கே பிரச்சனைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அவர்கள் யாருமே மறக்கவில்லை. ஆனால் ஒற்றுமையை நான் இங்கே பார்க்கிறேன். ஜோஹானஸ்பர்கிலும் சரி, கேப் டவுனிலும் சரி, ஆனால் இங்கே டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்தும் அவர் நடத்திய விதமும் சவுத் ஆப்பிரிக்காவுடைய பிரசிடென்ட் சிரில் ராமபோசா அவர்களை நடத்திய விதமும் இங்கே ஒரு திட்டமிட்டு நடந்தது போல் கிடக்கின்றது. இந்த திட்டமிடலுக்கு பின்னர் உங்களுக்கு தெரியும் எலான் மஸ்க் இருக்கின்றார். அவர் சவுத் ஆப்பிரிக்காவை சேர்ந்தவர். அவர் எவ்வளவு பங்களித்திருக்கின்றார் இந்த திட்டமிடலுக்கு?
உண்மைதான். இப்ப அவர்களை பொறுத்தவரையில் எலான் மஸ்க் வந்து சவுத் ஆப்பிரிக்காவை சேர்ந்தவர். ஆனால் அமெரிக்காவுக்கு சென்ற பிற்பாடு அவர் அங்கு அமெரிக்கராகத்தான் இருப்பார். உண்மையில் இப்ப நீங்கள் பார்க்கலாம், பராக் ஒபாமா கூட ஆப்பிரிக்கா இனத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அரசு தலைவராக இருக்கும் போது அவர் அமெரிக்கராகத்தான் இருந்தார். அப்ப அமெரிக்கராக இருக்கும்போது அமெரிக்க நலன்களாகத்தான் பார்ப்பார்கள். இப்ப தென்னாப்பிரிக்காவில தங்கள் நலன்களை எவ்வாறு அங்குள்ள செல்வத்தையோ அங்குள்ள வளங்களையோ எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதுதான் அவரின் திட்டமாக இருக்கின்றது. உண்மை நீங்கள் கூறியது போல இலோன் மஸ்கின்ற பங்களிப்பும் இதில் கடுமையாக இருக்கின்றன. என்றால் அவரை பொறுத்தவரையில் அவர் இந்த ட்ரம்பின் ஜெனோசைட் என்றதின் பின்னணியாக இருக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்க்கோ ரூபியோ அமெரிக்காவின் வெளிவிவகார அமைச்சர் ஒன்றை கூறியிருந்தார், தாங்கள் G20 மாநாட்டில் தாங்கள் பங்கு பெற்ற போவதில்லை என்று சொல்லி. அதற்கு அவர்கள் கூறிய காரணம் என்னென்று சொன்னால், அதாவது மேற்குலக நாடுகளுடனான தென்னாப்பிரிக்காவுக்கான இடையிலான விரிசல்கள், பிரிக்ஸ் அமைப்பில் அவர்கள் இணைந்தது, அதை நேரடியாக கூறாவிட்டாலும் அதுதான் அவர்கள் மறைமுகமான ஒன்று. அடுத்ததாக அந்த ஜெனோசைட் தொடர்பாக தென்னாப்பிரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக கொண்டு வந்த நடவடிக்கைகள் எல்லாம் தான் இதற்குரிய பின்னணியாக இருக்கின்றது. இப்போது பேச்சு சிரில் ரமபோசா போகும்போது அவர் போனது என்னென்று சொன்னால் இந்த நிலைமையை சீர் செய்வதற்காகத்தான் போனார். ஆனால் அது மறுபலமாகத்தான் மாறி இருக்கின்றது. ஆனால் ஜெலன்ஸ்கி வேறு ரமபோசா வேறு என்பதை ட்ரம்ப் உணர வேண்டும். ஏனென்றால் அவரை பொறுத்தவரையில் பிரிக்ஸ் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பில் இருக்கிறார். சீனாவோ ரஷ்யாவோ என்று மிக பெரிய நாடுகள் என்ற துணை அவர்களுக்கு இருக்கின்றது. இப்ப ட்ரம்பின் இந்த மிரட்டல்கள் இப்ப செலன்ஸ்கி அளவுக்கு அவரை ஒன்றும் செய்துவிட முடியாது. இருந்த போதும் அவருடைய கூறுகிறார், அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்கள்ல 77% பொருட்களுக்கு தாங்கள் வரியை அறவிடுவதில்லை என்றுதான் கூறுகிறார். அவ்வாறு இருந்த போதும் இந்த அமெரிக்க அதிபர் இந்த நடவடிக்கை என்பது இந்த அரபு ஆப்பிரிக்க நாடுகள் மெல்ல மெல்ல மேற்குலகத்தின் பிடியிலிருந்து விடுபட்டு செல்வது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது.
நீங்கள் G20 மாநாடு தொடர்பாக கூறும் பொழுது இவர்களுடைய சந்திப்புக்கு முன்னதாக மார்க்கோ ரூபியோ அவர்கள் கூறும் பொழுது என்ன காரணத்துக்காக டொனால்ட் ட்ரம்ப் G20 மாநாட்டுக்கு சவுத் ஆப்பிரிக்காவுக்கு செல்ல மாட்டார் என்ற விடயத்தை விளக்கினார். ஊடகத்துக்கு விளக்கும் பொழுது கூறியிருந்தார், சவுத் ஆப்பிரிக்கா இஸ்ரேலை ICCக்கு கொண்டு போன விடயம் தொடர்பாக, இனி யுக்ரைன் ரஷ்யா போரில் சாதகமாக செயல்படவில்லை, இனி பிரிக்ஸ் அமைப்பில் சேர்ந்தது, இவை எல்லாவற்றையும் வைத்துக் கொண்டு இவ்வாறு நாங்கள் அவர்களுடைய G20 மாநாட்டுக்கு செல்ல வேண்டும் என்று வெளிப்படையாகவே இவர்களுடைய அந்த அணுகுமுறையை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நேரடி தாக்குதல், அதிரடி தாக்குதலாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் இன்னொரு விடயத்தை இங்கே சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள், கோல்டன் டோம் ஒன்று அமைக்கப் போகிறார்கள் என்று சொல்லி. அதை பற்றி ஒரு கொஞ்சம் கூறுங்களேன் எங்களுடைய உறவுகளுக்கு.
கோல்டன் டோம் ஏவுகணை பாதுகாப்பு. இஸ்ரேல்ல இருக்கிற அயன் டோம் என்றால் அயன் டோம் மாதிரி வைத்திருக்க முடியாது. அப்ப இப்போது கோல்டன் டோம் கட்டுவதற்காக அதை என்றால் ஒரு முக்கிய அமெரிக்காவை ஷீல்ட் பண்ணுவது என்று சொல்வது. கிரீன்லாந்தை கையகப்படுத்துவதும் அதில் ஒரு முயற்சி தான். என்றால் கிரீன்லாந்து வந்து அமெரிக்காவுக்கு ஒரு இன்டர்செப்டர் தளமாக இருக்கும். அமெரிக்காவை நோக்கி வருகின்ற ஏவுகணைகளை முதலிலேயே தடுத்து நிறுத்துவதற்கான. ஆனால் தற்போதைய நிலையில் அயன் டோமே பெருசாக வேலை செய்யவில்லை. உங்களுக்கு தெரியும், இஸ்ரேல் மீதான ஈரான் தாக்குதலாக இருக்கலாம், குதிஸ் அமைப்பினர் என்ற தாக்குதலாக இருக்கலாம். அயன் டோம் எவ்வாறு வேலை செய்கிறது என்று சொன்னால் 4 அடுக்கு. முதலாவது டேவிட் ஸ்லிங் என்றது இஸ்ரேல் ஏவுகணை, பிறகு அரோ ஏவுகணை, அதுக்கு பிறகு பேட்ரியாட், அதுக்கு பிறகு தாட். அப்ப அமெரிக்காட்ட இருக்கிறது பேட்ரியாட்டும் தாட். இப்ப நாங்கள் கதைத்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் கூட ரஷ்யாவின் பாலிஸ்டிக் மிசைல்ஸால அமெரிக்கா பேட்ரியாட் ஏவுகணை தொகுதியை வந்து உக்ரைன்ல தகர்த்ததாக கூறப்படுகிறது. இப்ப அண்மையில் உங்களுக்கு தெரியும், C-400 என்ற CM-400 என்ற ஹைப்பர்சோனிக் ஏவுகணையால் தான் பாகிஸ்தான் வந்து இந்தியாவின் S-400 தகர்த்ததாக கூறப்படுகிறது. இப்ப பல நாடுகளிடம் இப்ப இருக்கின்ற டெக்னாலஜியாக இருக்கலாம், ஏவுகணை தொழில்நுட்பமாக இருக்கலாம், இதனை மேவி கட்டுவது என்பதற்கு அமெரிக்காவுக்கு கடுமையான செலவு முடியும். ஆனால் அமெரிக்காவை பொறுத்தவரையில் அது அவர்களால் இயலக்கூடியதொன்று. அவர்களுடைய பாதுகாப்பு செலவினம் மிக மிக அதிகம். ஆனால் அதற்குரிய டெக்னாலஜி வேணும், அதனை அமைக்க வேண்டும். ஏனென்றால் இப்போது இந்த பாகிஸ்தான் இந்தியா சமரில் இடம்பெற்ற சம்பவங்கள் எல்லாவற்றையும் பார்க்கும்போது மேற்குலக நாடுகள் தங்கள் ஆயுத தொழில்நுட்பத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய அல்லது மறுசீரமைக்க வேண்டிய ஒரு கட்டத்துக்குள் இருக்கிறார்கள். இப்ப கோல்டன் டோம் என்றது வந்து ஏதாவது ஒரு வகையில் அமெரிக்காவை காப்பாற்றுவதற்கான ஒரு முயற்சி.
கனடாவும் கோல்டன் டோமில் பங்காளிகளாக வருவதற்காக சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள் என்று கூறினார். அப்படி என்றால் கனடா 51வது மாநிலமாக மாறப்போவது இல்லையா?
அது உண்மையில் இப்போது கிரீன்லாந்தை கூட அவர்கள் கையகப்படுத்துவதற்கான சாத்தியங்கள் குறைவாக இருக்கின்றது. அண்மையில் சீனா ஒன்றை கூறுகின்றது, கிரீன்லாந்துக்கு அமெரிக்காவால் அச்சுறுத்தல் ஏற்படுமாக இருந்தால் டென்மார்க்குக்கு தாங்கள் வேணும் என்று சொன்னால் உதவிகளை வழங்குவோம், அதற்கு எதிரான உதவிகளை வழங்குவோம் என்று கூறியிருக்கிறார்கள். டொனால்ட் ட்ரம்ப் வந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்கு சென்றிருந்தார். அண்மையில் சவுதி அரேபியாவுக்கெல்லாம் சென்றிருந்தார், UAE, கட்டாருக்கெல்லாம். அந்த சமயம் வந்து சீனாவின் விமானங்கள் காசா பகுதியில் உணவுப் பொட்டலங்களை போட்டிருக்கின்றன. அதாவது அங்குள்ள மக்களுக்கான மனிதாபிமான உதவிகளை சீனாவின் அந்த விமானங்களுக்கு பாதுகாப்பாக சீனாவின் தாக்குதல் விமானங்கள் A-20 விமானங்கள் கூட சென்றிருந்தன. இஸ்ரேல் கூட ஒன்றும் செய்யவில்லை. அதன் பிற்பாடு இப்போது அங்கு உதவி பொருட்கள் போகின்றன. இப்ப ட்ரம்ப் சொல்வது 90% சொன்னாலும் அதில் நடப்பது ஏதோ ஒரு விதத்தில் 10% தான் இருக்கின்றது. அந்த 10% கனடாவும் இப்போ இல்லை. ஆக அவர் சொன்னதில் நடந்தது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போர் நிறுத்தம். அது அவர் அதை சொன்னதில் அவர் நடந்தது ஒன்றுதான். இப்ப வரி விதிப்புகளை கூட பாருங்கள், இன்னும் அவர் வரியை விதித்தாலும் பிறகு பேச்சுவார்த்தை ஏதோ ஒன்று சொல்லி அந்த வரி விதிப்பு கூட ஒரு முறையாக நடைமுறைப்படுத்த முடியாத நிலை. இது என்னென்று சொல்லலாம் என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு பதற்றத்திலும் குழப்பத்திலும் அமெரிக்கா நிற்கின்றது. அமெரிக்கா இந்த குழப்பமும் பதற்றமும் வந்து உலகிலேயே மிகவும் முதன்மையான பொருளாதார வல்லமை கொண்ட நாட்டின் இந்த பதட்டம் உலக நாடுகளில் எதிரொலித்துக் கொண்டிருக்கின்றன. இப்போது இலங்கையின் பொருளாதாரம் கூட, ஒரு சிறிய நாடுகள் பொருளாதாரம் கூட ஆடி போய் நிற்பதற்கு காரணம் இந்த அமெரிக்காவின் அலை வந்து அது கட்டாயம் பாதிக்கும் எல்லா நாடுகளையும்.
இப்பொழுது இருக்கின்ற நிலையில் 100ல் 10% செயல்படுத்தினால் நன்றாகத்தான் இருக்கின்றது போல் தெரிகின்றது. சரி, நாங்கள் இத்தோடு இன்றைய இந்த நிகழ்ச்சியை இன்றைக்கு கொண்டு வந்து மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியை இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசவர்களே.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.